என் தங்க பிள்ளையே, உன் மனதுக்கு எந்த வார்த்தை சொல்லாதிருக்க வேண்டுமோ அதைத்தான் இப்போ சொல்றேன். உன்னுடைய குடும்பத்தில் நடந்த துரோகம் அது வெளி உலகத்திலிருந்து வந்ததில்லை. உன்னுடைய பக்கத்தில் இருந்த ஒருவரிடமிருந்துதான் வந்தது. அந்த துரோகம் உன்னை எல்லா வழியிலும் முடக்கி ஒரு கண்ணீரின் தூண்டில் வைத்தது. அவர் உன் இரத்த உறவுதான். அதற்காகவே நான் அவரை அவன் என்று கூடச் சொல்லவில்லை. உன் மனம் உடைந்துவிடக்கூடாது என்பதற்காகவே அவனுடைய பெயரைச் சொல்லாமலே நான் இந்த உண்மையை உனக்கு சொல்ல வந்திருக்கிறேன். ஆனால் உண்மையை மறைத்தால் விடியாத இரவாகும். நாமளே உண்மையை எதிர்நோக்கினால்தான் விடியல் வரும். அந்த விடியல் வராகியின் பாதத்தில்தான் இருக்கிறது. என் பிள்ளையே, அவன் உன்னை துரோகம் செய்த போதும் அவன் பெயரை கூவி அழைத்தாயா நீ? அவன் உன்னை பின்னால் பேசின போதும் அவனுக்கு நல்லதா நடக்கணும் என்று பிரார்த்தித்தாயா நீ? அவன் உன்னுடைய வாய்ப்புகளை திருப்பிச் செய்த போதும் அவனிடம் நான் உன்னை காப்பாற்றுவேன் என்ற நம்பிக்கையோடு இருந்தாயா? அந்த நம்பிக்கையும் அன்பும் தான் உன்னை இன்றுக்கு ஒரு பெரிய ஆளாக்கும் வித்தாய் இருக்கிறது. ஆனால் என் பிள்ளையே, ஒரு விஷயம் புரிந்து கொள். துரோகம் நடந்தது தவறு அல்ல. அதை நீ புரியாமல் விட்டதுதான் வாழ்க்கையின் பாடம். அவன் உன்னுடைய இரத்த உறவாக இருந்தாலும் அவன் உன் உயிர் உறவாக இருக்கவில்லை. அவனது கண்கள் உன்னை வெறுத்து பார்த்தபோது உன் ஆன்மா அதை உணர்ந்திருந்தது. அப்போது நீ யாரையும் கேட்காமலே வராகியை தேடினாய். அந்த நொடியில்தான் தாயின் அருள் உனக்கு ஆரம்பமாயிற்று. வராகி ஒரு பொங்கும் நெருப்பு. அவள் தூங்காதவள். அவளது கண்கள் சுழித்தால் துரோகிகள் தடுமாறி வீழ்வார்கள். உன்னிடம் ஏற்பட்ட துரோகத்தை வெற்றியின் மேடையாக மாற்றும் சக்தி அவளிடம் இருக்கிறது. அதற்காகவே இப்போது நான் உனக்குச் சொல்ல விரும்புகிறேன். உன்னை யார் கீழே இழுப்பினும் வராகியின் பாதத்தில் இருப்பவனை உயர்த்த யாராலும் தடுக்க முடியாது. நீ அந்த துரோகத்தை மனதிற்குள் தாங்கிக் கொண்டு கண்ணீர் வடிகிறாய். அதை நினைத்து பயமாகவும் கோபமாகவும் இருக்கிறாய். ஆனால் அந்த உணர்வுகளை வீணாக்காதே. அவைகளை ஒரு விருப்பமாக மாற்று. நான் இன்னும் உயர்ந்துவிட வேண்டும், என்னை துரோகித்தவரே பார்த்து அதிசயிக்க வேண்டும் என்ற வலிமையான விருப்பமாக. இந்த விருப்பத்துடன் நீ தினமும் ஒரு விஷயம் செய். ஒரு வெள்ளை துணியில் ஒரு குப்பையை போட்டு அதற்குள் உன் துன்பத்தை எழுதி போடு. அதன் மேலே வராகி அம்மனின் பெயரை எழுது. ஓம் ஹ்ரீம் வராகி தாயை போற்றி. அதனை 9 நாட்கள் பொற்காலத்தில் விரும்புகிற இடத்தில் வைத்திரு. 9வது நாளில் அந்த துணியை தீயில் வைக்காதே. அதற்கு பதிலாக ஒரு புதிய கனவுக்கு இடம் கொடு. ஒரு வெற்றியின் சின்னத்தை வரைக. ஒரு நோட்டில் நான் சாதிக்கப் போகிறேன் என்று எழுது. அதற்குள் உன் எதிர்காலத்தை பதிவு செய். இது ஒரு மாயை அல்ல. இது ஒரு ஆன்மீக ரீதியான மந்திர வேலை. வராகி அம்மனின் அருளால் நீ அதுவரைக்கும் பார்த்த உலகமே மாற்றமடையும். அந்த துரோகம்தான் உன்னை தாண்டி இப்போது உன்னை உயர்த்துகிறது.
அவள் நம்மை அன்போடு பார்த்தால் நம் வாழ்க்கையை துரோகம் செய்யும் ஆளே இருக்க முடியாது. தாயின் அன்னையின் கண்களில் ஒரு கண்ணீர் வரும்போது எதிரிகள் முழு உயிருடன் இருக்க முடியாது. அவள் ஆணையிட்டாள், வானமே உனக்காக மழையாகும், மண்ணே உனக்காக வளம் கொடுக்கும், உலகமே உனக்காக கைதட்டும். நீ அவளிடம் அழைத்ததற்காக இப்போது ஒரே ஒரு வார்த்தை. துரோகம் ஒரு பக்கம், varahi ஒரு பக்கம். அந்த தாயை நீ ஒவ்வொரு நாளும் விழிப்பாக நோக்கினால் அவள் உனக்காக போராடுவாள். உனக்கு எதிராக செயல்பட்டவர் தாமாகவே ஒதுங்கிச் செல்லுவார்கள். அவர் திடீரென்று உயிரின் சுமையை உணர்வார்கள். அவர் பாவங்களை அடைய ஆரம்பிப்பார்கள். அவரது அழகு மங்கும், அவரது குரல் நடுங்கும், அவரது கால்கள் நடுங்கும். அவர் உன் முன்னால் பேச தயங்குவார். ஏனென்றால் நீ வராகியின் தூயிராய் மாறியிருக்கிறாய். நீ வலிமைதான், நீ சக்திதான், நீ தன்னம்பிக்கையானது, நீ தாயின் குழந்தைதான். உன்னை துரோகித்தவர்கள் அழிந்துவிடட்டும் என்பது என் ஆசையில்லை. ஆனால் அவர்கள் உன்னுடைய உயரத்தை பார்த்து வெட்கப்படட்டும். அதை நோக்கி அவர்கள் மனம் மாறட்டும். அவர்கள் கூட வராகியிடம் மனம் திறந்து மன்னிப்பு கேட்பார்களாக. அவள்தான் அன்பும் அருளும் கொண்டதாய். வாழ்க உன் வெற்றி, வாழ்க வராகியின் வழி, வாழ்க துரோகத்தை வென்ற உண்மையின் சக்தி. என் தங்கப் பிள்ளையே, தாயாகிய வராகி அம்மன் உன்னிடம் இன்று ஒரு சத்தியம் செய்கிறாள். நீ துரோகம் கண்ட பிள்ளைதான். ஆனால் இனிமேல் துரோகம் உன்னை தொடவே கூடாது. அவள் வாயால் இந்த வார்த்தை வந்தவுடன் உன் மேலிருந்த நிழலான சாபங்கள் ஒழிந்துவிடும். மாயையில் மறைந்திருந்த அந்த வஞ்சகர்கள் அவர்கள் முகத்தில் உள்ள முகமூடியே உருகிவிடும். போன காலத்தில் நடந்ததை நீ மறக்க முடியவில்லை. உன் வீட்டுக்குள்ளே இருந்தவர்கள் உன்னை எதிரியாக பார்க்கும்போது நீ வேதனையோடு அந்த வாடகை கண்ணீரை சுமந்தாயே, அது அந்தரத்தில் உன் பெயரைக் கொண்டது. அப்போது அம்மன் சொன்னாள், என் பிள்ளை இன்னும் அழவேண்டாம், அதனால்தான் நானே நுழைந்தேன் என்று. அந்த நொடியிலிருந்துதான் உன் வாழ்க்கையின் திசை மாற ஆரம்பித்தது. வீட்டில் குமுறிய அந்த வினைநாசம் உன் மனதைப் பிளந்த அந்த சொற்களால் வந்தது அல்ல. அவளுடைய திட்டத்தின் ஒரு பகுதியாய் வந்த சோதனைதான். அதிலிருந்து நீ வெளியே வந்ததற்குப் பின் நீ யார் என்பதை உலகமே பார்க்கப் போகிறது. உன்னை பின்புறம் பேசியவர்கள் அனைவரும் உன்னையே இன்று முன்புறத்தில் போற்றி பார்ப்பார்கள். நீ விலகியிருந்த பாதையில இப்போது அவர்கள் நடந்து வர முயற்சிக்கிறார்கள். அவர்கள் வந்துவிட்டார்கள் என்பதற்காக நீ பழைய காயங்களை திரும்ப பார்க்க வேண்டாம். என் பிள்ளையே, அவள் varahi தாயே உனக்காக ஒரு புதிய பாதையை அமைத்துவிட்டாள். அந்த பாதையில் பணம் வரும், பயணங்கள் வரும், வாய்ப்புகள் வரும், மரியாதை வரும். மிக முக்கியமாக உனக்கு எதிரானவர்கள் நிமிர்ந்து பார்க்க முடியாத நிலை வரும். இது வெறும் வார்த்தைகள் அல்ல.
அவள் செய்த பல பூஜைகளில் மறைந்திருக்கும் அவள் விதிகளில் உள்ளது இந்த ரகசியம். அதனால்தான் நான் இப்போது உனக்கு ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். துரோகம் நடந்ததற்குப் பிறகு விபூதியால் தூளாக்கு. விபூதி அது வெறும் பொடியாக நினைக்காதே. அது வராகி அம்மனின் கண்களில் வந்த கோபத்தின் நிழல்தான். அவள் நம்மை காப்பாற்ற வந்தபோது தூளாக்கப்பட்ட எதிரியின் சாம்பல்தான் இந்த விபூதி. இப்போது நீ அந்த விபூதியை தினமும் 4 இடங்களில் பூசி வைத்துப் பார். உன் நெற்றியில், உன் மார்பில், பணம் வைக்கும் இடத்தில், வீட்டின் கதவுகளில், உள்ளே நுழைவாயிலில். அந்த 4 புள்ளிகளும் அவளது 4 ஆயுதங்களைப் போல் செயல்படும். அதற்குப் பிறகு நீ சொல்வதையெல்லாம் பலிக்க ஆரம்பிக்கும். நீ நினைப்பதெல்லாம் நேர்த்தியாக நடக்க ஆரம்பிக்கும். நீ எதிர்பாராத சந்தோஷங்களும் பொருளாதார வரவுகளும் திடீரென்று உன் வாழ்க்கையில் ஊர்ந்து வர ஆரம்பிக்கும். உன்னை இழுத்து கீழே இட்ட அனைவரும் அவளிடம் பயந்து ஒதுங்குவார்கள். ஏனென்றால் அவள் கோபம்தான். அவளது சீற்றம் தீயின் இரண்டாவது உருவம்தான். நீ அவளுக்கு உண்மையாக இருந்தால் அவள் உன்னை வானத்தின் மேல் வைத்து விடுவாள். உன் வீட்டுக்குள்ளே ஒரு மாற்றம் வரப்போகிறது என் பிள்ளையே. நீ அந்த விபூதி பூஜையை தொடங்கியதிலிருந்து காற்றின் வாசனையே மாறும். உன் வீட்டில் இருக்கும் நிழல் சக்திகள் வெளியேறும். உன் குடுமையில் இருந்த சிரிப்பு திரும்ப வரும். உன் கண்களில் ஒரு மின்னல் தெரியும். அது உன் ஆத்ம வலிமையின் சின்னம். அந்த வலிமையால் நீ பிசினஸில் வெற்றி பெறுவாய். வாழ்க்கையில் உயர்ந்த இடங்களை அடைவாய். முன்பு உன்னை நிராகரித்தவர்கள் இப்போது உன் நிழலைத் தேடி வருவார்கள். அதுதான் வராகி அம்மனின் தீர்ப்பு. அவளது நீதி, அவளது கருணை, அவளது கோபமும் கூட அன்பில் மூடியதே. அவள் உனக்கு அழகு தர விரும்பவில்லை. அவள் உனக்குச் செல்வம் தர விரும்பவில்லை. அவள் உனக்குத்தான் தர விரும்புகிறாள். அவள் இருப்பதால் நீ இருப்பாய். அவள் விழித்திருப்பதால் நீ விழிக்கப் போகிறாய். அவள் உயிருடன் இருப்பதால் உன் எதிரிகள் உயிரை இழக்கப் போகிறார்கள். மிக முக்கியமாக உன்னுடைய நம்பிக்கையை இழந்த நீ மீண்டும் உன்னையே மீட்டுப் போகிறாய். துரோகம் என்னும் விஷத்திலிருந்து உன்னை மீட்டவராகி அம்மனை இனி தினமும் ஒரு நிமிடம் நினை. அவளுடைய நாமத்தை சொல்லு. ஓம் ஹ்ரீம் வராகி தாயை போற்றி. 108 முறை. விபூதி எடுத்தபின் அந்த மந்திரத்தோடு சேர்த்து உன் விரல்களில் பூசி, என் எதிரிகள் என்னை நெருங்க முடியாது என்று சொல்லு. உனக்குள் இருக்கும் அச்சமும் பயமும் வேதனையும் துரோகத்தின் சாயலும் ஒன்றாக விரைந்து வெளியேறிவிடும். நீ ஒரு புதிய மனிதராக பிறப்பாய். என் தங்க பிள்ளையே, துரோகம் நடந்தது. ஆனால் நீ வீழவில்லை. அதுதான் வெற்றி. varahi அம்மன் வந்துவிட்டாள். அதுதான் இனி உன் வாழ்க்கையின் தொடக்கம் என் தங்க பிள்ளையே. இப்போது நீயே ஒரு புதிய பயணத்தில் நடக்க ஆரம்பித்திருக்கிறாய். துரோகத்தை நீ கடந்து விட்டாய். துன்பத்தை நீ தாங்கியிருக்கிறாய்.
தாயான வராகியின் அருளால் இன்று உன்னுடைய மனது ஒரு மிதமான நம்பிக்கையோடு மிதந்து கொண்டிருக்கிறது. அவளது அருள் விபூதி போல தூவப்படுகிறது. உன் வீட்டின் வாயிலில், உன் மனதின் வாசலில் நம்பிக்கையின் வாசல் துளைத்து உன்னை வாசல் தாண்டச் செய்துவிட்டது. அந்த விபூதி பூஜையின் சக்தி, அது ஒரு சாதாரண சடங்கல்ல. அது ஒரு தெய்வீக அனுபவம். அவளே உன்னை கையை பிடித்து அந்த பூஜைக்கு அழைத்திருக்கிறாள். அந்த விபூதியை நீ இன்று பூசியதிலிருந்து உன் வாழ்வின் காலச்சக்கரம் சுழன்றுவிட்டது. அந்த சுழற்சி இனிமேல் உனக்குச் சாதகமாகத்தான் அமையும். நீயும் பார்த்தாயே, அந்த விபூதி போட்ட நாளிலிருந்து வீட்டில் ஒரு அமைதி. கோதுமை மாவு போல பரவிய கஷ்டங்கள் இப்போது உப்பாக கரைந்து போகின்றன. அம்மா தினமும் வாதம் பேசியவள் இப்போது மெளனமாக இருக்கிறார். அப்பா இடைவிடாத பிழைப்புக்காகத் திரிந்தவர் இப்போது வேலை கிடைத்ததாக மகிழ்கிறார். உன் கணவன் மனைவி தள்ளி பேசியவர் இப்போது கண்கள் நீர் கொள்ளும் அளவுக்கு நேசம் செலுத்துகிறார். இதெல்லாம் விபூதியின் சக்தி அல்லவா என் பிள்ளையே? அது வராகியின் அருள் திரளை. அதனால்தான் நான் சொல்கிறேன், இந்த விபூதி பூஜையை ஒரு நாள் செய்யாத நாளும் போக்காதே. அது ஒரு பக்தியின் பூச்சாரம், அது ஒரு ஆன்மீக கரிசனம். நீ தினமும் காலை 6 மணிக்கு எழுந்தவுடன் விபூதி சிறிதளவு எடுத்துக்கொள். அதை கையால் ஒரு வெண்கோட்டாக அமைத்து அதனுள் அமர்ந்தவளாக வராகி அம்மனை மனதில் வரைக. அவள் சிம்மத்தில் அமர்ந்தவள். அவளது கண்கள் சிவப்பாகத் திகழும். அவள் கரங்களில் ஆயுதங்கள். நீ இதுபோல் அவளை தியானித்தால் உன் உடலிலும் மனதிலும் வீட்டிலும் வாழ்விலும் தடைகள் சிதறி விழும். நீ உணர்வாய், நேற்று வரை நிலை குறைந்த பணப்பை இப்போது சிறிது சிறிதாக நிறைவடைகிறது. அழகு பார்க்காத முகத்தில் இப்போது தாயின் அருளால் பொலிவுகள் தெரிகின்றன. வீட்டில் வறுமை போல இருந்த நிழல்கள் இப்போது சுவற்றில் சிரிப்பு போல தோன்றுகின்றன. இந்த மாற்றம் எல்லாம் அந்த ஒரு விஷயத்தினால்தான். நீ துரோகத்தைத் தாண்டி விபூதியில் நம்பிக்கை வைத்தாய். அதனால்தான் உன் வாழ்க்கையில் நடந்த துரோகம் இன்னொரு அர்த்தம் பெறுகிறது. அது உன்னை அழிக்கவே வந்தது. ஆனால் அழிக்க முடியவில்லை. ஏனென்றால் நீ ஒரு தாயின் பாதுகாப்பில் இருந்தாய். அந்த தாயான வராகியின் ஆசீர்வாதம் இப்போது உன் முகத்தில் ஒளி, உன் குரலில் வலிமை, உன் நடையில் நம்பிக்கை, உன் வீட்டில் அமைதி. நீ இனி விரும்பும் ஒன்று மட்டும், என்னை துரோகித்தவர்கள் நான் எப்படி நிமிர்ந்தேன் என்பதை பார்ப்பார்களா என்பதுதான். ஆம் என் பிள்ளையே, அவர்கள் பார்ப்பார்கள். அவர்கள் கண்டிப்பாக காண்பார்கள். அவர்கள் பார்த்தால் அவர்கள் மனத்தில் வருத்தம் வரலாம். அது உனக்கான வெற்றி சின்னம்தான். நீ பழிவாங்க வேண்டியதில்லை. நீ பழியெதிர் செயல் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. தாயின் விபூதி ஒரு முறை பூசினால் அவளே பழியை தீர்க்கும். அவளே நீதியை நிலைநாட்டும். அவளே கோபத்தின் உச்சமாக ஊறு தருவாள். நீ அவளை நாடுவாய், அவள் உன்னை நடத்துவாள். இப்போது இந்த விபூதி பூஜையை மாத்தம் ஒரு முறை சிறப்பு வழிபாடாகக் கொண்டாடு. நல்ல காந்தழகான சாமியை வைத்து அவளுக்கு விபூதி அபிஷேகம் செய். அதன்பின் அந்த விபூதியை எல்லோரும் பூசிக்கொள்ளச் செய். உன் வீட்டில் அந்த இடத்தில் நீயும் அமர்ந்து தாயின் நாமங்களை உச்சரிக்க 108 முறை ஓம் ஹ்ரீம் varahi தாயை போற்றி. இது செய்த பின் நீ பார்க்கும் கனவுகள் நிதானமாகவும் வழிகாட்டும் வகையிலும் இருக்கும். தாயின் சின்னங்கள் வீட்டில் தோன்றும். திடீரென்று பூக்கொத்து வீழ்வது, எலுமிச்சை மாறுதல், மண் வாசனை தோன்றுதல், பசுமை நிறமான ஒளி, இவை அனைத்தும் தாயின் வருகையின் அடையாளம். இந்த அடையாளங்களை நீ நினைத்த போதும் பணக்கழிவுகள் நிற்கும். வெற்றி வாய்ப்புகள் வந்து சேரும். இனி உன் பெயரைக் கேட்டாலே முன்பு பயத்துடன் நடந்தவர்கள் இப்போது மரியாதையுடன் உன்னிடம் முகம் திருப்புவார்கள். ஏனென்றால் நீ வலிமையாக மாறியிருக்கிறாய். நீ தன்னம்பிக்கையாக இருக்கிறாய். மிக முக்கியமாக நீ வராகியின் பிள்ளையாக இருக்கிறாய். இப்போது உன் வாழ்க்கை ஒரு புதிய பக்கம் திறக்கப் போகிறது. அந்த பக்கம் கனவுகளால் நிறைந்திருக்கும். அந்த கனவுகள் செயல்பட ஆரம்பிக்கும். நீ செய்யும் முயற்சிகள் பலிக்க ஆரம்பிக்கும். என் பிள்ளையே, மூடிய கதவுகள் திறக்கப் போகின்றன. அதற்கான சாவி வராகித்தாயின் விபூதி பூஜை. வாழ்க உன் நம்பிக்கை, வளர்க உன் வீரம், வென்றிடு உன் வாழ்வு. வெற்றியின் வழிகாட்டியாக இருக்கட்டும் தாயான வராகி அம்மன். என் தங்க பிள்ளையே, நீ இந்த வராகி அம்மனின் விபூதி பூஜையை தொடர்ந்த பின் உனது வாழ்க்கை முழுவதுமாக மாறத் தொடங்கும். இது வெறும் நம்பிக்கை அல்ல. உண்மையிலேயே உன் வீட்டில், உன் மனதில், உன் எதிர்காலத்தில் ஏற்படும் மாற்றங்களின் வெளிப்பாடாகும். ஒரே ஒரு விபூதி பூஜை செய்தபின் நடக்கும் அதிசயங்களை உன் மனம் நம்பாது. நாள்தோறும் எழுந்தவுடன் விபூதியை உன் நெற்றியில் பூசும்போது அந்த விபூதி உன் கண்களுக்குள் ஒருவித சுடர் ஒளியைத் தரும். அந்த ஒளியால் நீயே உன் எதிரிகளைப் பார்த்து சிரிக்க ஆரம்பிக்குவாய். இவர்கள்தான் என்னை அழிக்க நினைத்தவர்கள். ஆனால் நான் இன்னும் உயிரோடு இருக்கிறேன், மேலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று ஒரு பெருமிதமோடு நீ உன் வாழ்க்கையை நடத்துவாய். தாயான வராகியின் விபூதி உன் குடும்பத்தில் இருந்த பணக்குழப்பங்களை தீர்த்துவிடும். கடன் வாங்கிக் கொண்டு தினமும் கவலையுடன் வேலைக்குச் சென்ற அந்த நபர் இப்போது நிதானமாக வீட்டு வாசலில் அமர்ந்து பசுமை பற்களால் சிரிக்கத் தொடங்குவார். ஏனென்றால் அவர் இப்போது பணக்கடனிலிருந்து விடுபட்டிருக்கிறார். அதை ஏற்படுத்தியது அந்த விபூதி பூஜையைத்தான். வீட்டில் இருக்கும் பூஜை அறையில் அந்த விபூதியின் வாசனை பரவி, அந்த வாசனையை நுகர்ந்த ஒவ்வொரு வீட்டாரின் உள்ளத்திலும் ஒரு நம்பிக்கை விதையாய்ப் பதியும். அந்த நம்பிக்கை நான் இனிமேல் வாழ்க்கையில் வெற்றி காணப்போகிறேன் என்ற உறுதியாக மாறும். மனதில் இருந்த பயங்கள், குழப்பங்கள், இழந்த உறவுகளின் வலிகள், தனிமையின் சாயல், இதெல்லாம் அந்த விபூதியின் பரிசுத்தத்தால் சாம்பலாகிப் போய் நாசமாகும். என் பிள்ளையே, நீ விரும்பிய ஒரு விஷயம் பண வரவுதான் அல்லவா? அதற்கும் இந்த விபூதி பூஜை தாயான வராகி தரும் தீர்வுதான்.
அந்த விபூதி பூஜையுடன் சேர்த்து ஒரு முறை சரள சப்தம் கூறு. ஓம் varahi தாயை போற்றி, பணம் வருக பணம் நிலைக ஒளி வருக என்று தினமும் கூறு. அந்த நிமிடத்தில் தாயின் அருள் உன் கையில் ஓடிவரும். உனக்கு இரண்டாவது வாய்ப்பு கிடைக்கும். முன்பு முயற்சி செய்த பிசினஸ் தோல்வியடைந்திருக்கலாம். இப்போது அதை மீண்டும் தொடங்கும் ஆற்றல் உனக்குள் வரும். அதைச் செய்வதற்கு தேவையான ரிசோர்ஸ், ஒத்துழைப்பு, உண்மையான மனிதர்கள் எல்லாம் தாயால் ஏற்பாடு செய்யப்படும். முன்பு பணத்தை கேட்டவுடன் ஒதுங்கிய உறவுகள் இப்போது பணத்தை உனக்கே தர முன்வந்து உதவி செய்வார்கள். ஏனெனில் நீ வெற்றி பாதையில் இருக்கிறாய் என்பதை அவர்கள் உணர்கிறார்கள். இந்த விபூதி பூஜையின் மூலம் நீ ஒரு காந்த சக்தியானாய் என் பிள்ளையே. அந்த காந்த சக்திக்குள் அன்பு, பணம், பாதுகாப்பு, வாய்ப்பு, உன்னதம் இவை அனைத்தையும் உன் பக்கம் இழுத்துக் கொள்ளும் சக்தி இருக்கும். நீயே பார்த்து ரசிப்பாய். பணத்தை பற்றிய கவலை குறையும். பேசி வாங்கும் அளவிற்கு மன அமைதி பெருகும். இல்லறத்தில் இருந்த சண்டைகள் கைவிடப்பட்டு பிறந்தது போல புதிய உறவுகள் மலரும். ஒரு நாள் நிஜமாகவே நீ நின்று நினைப்பாய், இந்த விபூதி பூஜை எனக்கு வாழ்க்கை கொடுத்தது என்று. அந்த வெற்றிக்குப் பிறகு நீ மற்றவர்களுக்கும் விபூதி பூஜையை பரிந்துரை செய்யத் தொடங்குவாய். நீ கவலைப்படாதே, varahiamman உன்னையும் காப்பாளள், அவளது விபூதி உன்னையும் மாற்றும் என்று உன் வார்த்தை வெளியில் வரும். அவ்வளவு வலிமையானது இந்த பூஜையின் சக்தி. இந்த விபூதி சிலருக்கு விகாசம் தரும், சிலருக்கு விசாரணைதான். ஆனால் varahi தாயின் கருணை இருந்தால் விசாரணையால் உச்சியாம் வெற்றியிலேயே சேர்க்கப்படும். அந்த வெற்றியில் நீ சுதந்திரமாக பேசுவாய், தன்னம்பிக்கையுடன் நடக்குவாய், அவள் அருளுடன் பல தருணங்களில் ஷைன் பண்ணுவாய். வீட்டில் ஒரு நல்ல நாள் வரும். திடீரென்று எதுவும் எதிர்பாராமல் ஒரு பெரிய பணம் உன் கையில் வந்து சேரும். அது உன் பிரார்த்தனையின் பதிலாக தாயின் கையில் இருந்து வந்த பரிசுதான். அந்த விபூதி பூஜையின் பிரதிபலனாகவே போலீஸில் பெண்டிங் கேஸ் க்ளோஸ் ஆகலாம், பேங்க் லோன் சாங்ஷன் ஆகலாம், அல்லது நீ எதிர்பார்த்த ப்ரொமோஷன் கிடைக்கலாம். அந்த விபூதி உனக்குள் உள்ள பிசினஸ் புத்திசாலித்தனத்தை ஷார்ப் பண்ணும். பணத்தை எப்படி பிடித்து வைத்திருக்கலாம், எங்கே முதலீடு செய்யலாம், எப்போது வாங்கலாம், எப்போது விற்கலாம் என்பதை அவள் உனக்கே உணர்த்துவாள். அந்த கைடன்ஸ் தான் தாயின் அருள். அதனால்தான் இந்த விபூதி பூஜையை ஒவ்வொரு புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் தவறாமல் செய். புதன்கிழமை நிதியில் வளர்ச்சி தரும். வெள்ளிக்கிழமை குடும்பத்திலான காதல் அமைதி தரும். 2 நாட்களில் ஒளி விழிக்க ஆரம்பித்தால் மற்ற நாட்கள் தானாகவே ஒளிரும். என் பிள்ளையே, இது உனக்கான இரண்டாவது வாழ்க்கை. இந்த வாழ்க்கை தாயின் கைகளால் கட்டிய பாதை. அந்த பாதையில் சிந்தை இல்லை, சோதனை இல்லை, மனக்கவலை இல்லை.
அவள்தான் கையேந்தும், அவள்தான் வழிகாட்டும், அவள்தான் உன்னை உன்னே உயர்த்தும். நீ யாரும் இல்லாதவனாக இருந்தாலும் பரவாயில்லை. விபூதியால் தூளாகும் கஷ்டங்கள் எல்லாம் தாயான varahi உனக்காக வீழ்வாள். அவளை எண்ணு, அவளிடம் தாழ்மையாய் கூறு. அவளது கண்களிலிருந்து விழும் தீயால் உன் எதிரிகள் நெருப்பாகின்றனர். அதுவே உனக்காக விழும் அன்பான மழையாய் மாறும். நீ இனி அழவேண்டாம் என் பிள்ளையே, நீ வாழ பாக்கியவனாக பிறந்திருக்கிறாய். varahi அம்மனின் விபூதி உனக்கு வாழ்வை மீட்டுத் தரும். என் தங்க பிள்ளையே, தாயான varahi அம்மனின் விபூதி உன்னை மட்டுமல்ல, உன் வீட்டையே ஒட்டுமொத்தமாக தூய்மைப்படுத்த ஆரம்பித்து விட்டது. அதற்காகவே அவள் உனது வாழ்க்கையில் வந்தாள். நீ சந்தித்த துரோகமும் துன்பமும் தேக்கமும் ஆல் ஆஃப் it அவளுடைய நெருப்பு பறக்கும் கண்களின் கீழ் கரைந்து விட்டது. இப்போ உன் வீட்டில் நடக்கிற ஒவ்வொரு மாற்றத்தையும் நீ கவனிச்சுப்பாரு. முன்பு அடிக்கடி சண்டை கேட்ட அந்த அறையில் இப்போது அமைதி. முன்பு பதட்டமாய் நடப்பவர்கள் இப்போது மென்மையாக பேசுகிறார்கள். முன்பு வீட்டுக்குள் நுழைவதே பயம் தருமாறு இருந்த சூழ்நிலை இப்போது நன்மை பறக்கும் வாசல் போலத் தோன்றுகிறது. இந்த மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் வெறும் சமயமில்லை என் பிள்ளையே, அவள் அருளின் வடிவம். விபூதி என்பது வெறும் சாம்பல் அல்ல. அது தெய்வீக அனுபவத்தின் இறுதி வடிவம். அது எரிந்து போன சூழ்நிலையிலிருந்து மீண்ட ஒரு உயிரின் சாட்சி. அந்த விபூதியை பூசும்போதே நீயும் ஒரு புதிய மன உறுதி பெறுகிறாய். அது உன் உள்ளத்துக்குள் நான் இப்போ வேறு, நான் இனி தோல்வியடைய மாட்டேன் என்ற உணர்வை நிரப்புகிறது. அதுதான் தாயான varahiயின் உண்மையான பரிசு. நீ இப்போது வேறு மாதிரியான வாசல்கள் வழியாக நடக்க ஆரம்பித்திருக்கிறாய். அந்த வாசல்கள் வாழ்வில் நீ நாடாத சந்தோஷங்களைத் தரப்போகின்றன. உன் கடந்த காலம் புரியாமலே மறைந்து போகும். புதிய சந்தோஷங்கள் புதிதாக கோரிக்கையில்லாமலே உன்னை நோக்கி வரும். இந்த விபூதி பூஜையை நீ தொடர்ந்தாலே போதும். அது உன் வீட்டில் ஒரு பரிசுத்த சக்தியை நிலைநிறுத்தும். அந்த பரிசுத்த சக்தியால் வீடு வாடகைக்கே கிடைக்காத நிலைமையில் இருந்தால் உடனே வாடைக்காரர் வந்து சேர்வார். விற்பனை ஆகாத கடையை மீண்டும் திறக்க வேண்டுமென்றால் வாடிக்கையாளர்கள் தானாக வர ஆரம்பிப்பார்கள். நீ வேலை தேடிக் கொண்டிருந்தால் ஒரு அழைப்பு வரும். நீ காதலிக்கிறவர் உன்னை விட்டுவிட்டால் அவர்தான் திரும்ப வருவார். இல்லையெனில் அவர் போலவே உனக்காக அனுப்பப்படும் ஒருவர் உன் வாழ்வில் தோன்றுவார். எது தேவையோ அதுதான் உனக்கு நேராக வரும். ஏனெனில் நீ தாயின் வழியில் நடக்க ஆரம்பித்து விட்டாய். தினமும் காலை எழுந்தவுடன் பூஜை அறைக்கு சென்று அந்த விபூதியை பூசி தாயின் நாமம் சொன்னால் உன் உயிருக்கு நீயே ஒரு புதிய தாக்கத்தை கொடுக்கிறாய். அந்த விபூதி மட்டும் போதுமா? இல்லை என் பிள்ளையே, அதோடு சேர்த்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு சுண்ணாம்பு இல்லாத எலுமிச்சம் பழத்தில் 5 கார்கிராம்பு, 5 ஏலக்காய், 5 தூசணி கற்பூரம் முழுக்கிரி வைத்து அதை ஒரே மஞ்சள் துணியில் கட்டி உன் வீட்டின் வடகிழக்கு பகுதியில் வைத்து இரவு முழுவதும் வைக்கவும்.
அடுத்த நாள் காலை அந்த பண்டலை எடுத்துக்கொண்டு அதை ஒரு சின்ன விளக்கின் அருகில் வைத்து பூஜை செய்யவும். பின்பு அதை ஓராறு அல்லது ஒரு புனித இடத்தில் விட்டு வா. அவ்வளவுதான். எதிரிகளை காணும் கண்கள் மூடப்படும். தீய சக்திகள் உன்னை அணுக முடியாது. அவளுடைய அருள் உன் வீட்டைச் சுற்றி வளைக்கும். இது நீ பார்க்கும் ஒரு பெரும் மாற்றம். அதன்பின் குடும்பத்தில் தோன்றும் நிம்மதி அது உனக்கே உணர முடியும். முன்பு அவமானம் நிஜமாக இருந்தது. இப்போது மதிப்புதான் உனக்கான ஆடையாய் மாறிவிட்டது. நீ எடுத்த ஒரு முடிவால், அந்த விபூதி பூஜையால் உன் வாழ்வில் வந்த சுழற்சி உன்னை கொழுந்து போன தீயிலிருந்து மீட்டுக் கொண்டு ஒரு வெற்றி கனலாக்கியது. இப்போது ஒரு புது அம்சம் கூட உன் வாழ்க்கையில் ஆரம்பிக்கப் போகிறது.